நாங்க ஆட்சிக்கு வந்தா கண்டுபிடிப்போம்னு ஏன் சொல்றாங்க?
இது முட்டாள்தனமானது. இதை நாட்டு மக்கள் நம்புவாங்களா என்ன? உங்கள் ஆட்சியில் நடந்த யோக்கியம் எங்களுக்கு தெரியாத தம்பி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து முப்பது கேஸு, இப்போ நாங்கள் போட்டது நாலுன்னு வச்சுக்க, முப்பது கேஸ் இருந்திருக்கு. இவன் ஹிஸ்டரி ஷீட்டர் ஆயிட்டான்ல, இவனை எதுக்கு இருபத்தொன்று வரைக்கும் சும்மா விட்டு வச்சிருந்தார் எடப்பாடி?
இதே ஞானசேகரனுக்கு அதிமுக காலத்துல சப்போர்ட் இருந்திருக்கு.
சப்போர்ட் இருந்திருக்கு. முப்பத்தி ஒரு வழக்கு நாங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவன் மேலே, அதில் மூணு கோடி ரூபாய்க்கு நிலத்தை திருடி இருக்கிறான், நகையை பிடுங்கி இருக்கிறான், இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கு அவன் மேலே. வெளியே தெரியாமல் உட்கார்ந்துக்கிட்டு இவங்க வந்து இன்னைக்கு யோக்கியமாக பேசிகிட்டு இருப்பாங்களா அவங்க? எடப்பாடியை நான் கேட்குறேன்.
இல்ல, பொள்ளாச்சி பாலியல் வழக்க திமுக அரசியல் ஆக்குது, ஏன் நாங்க இதை ஆக்கக்கூடாதுன்றதை நாங்க.
நமக்கு பொ இப்பவும் நான் சொல்கிறேன், பொள்ளாச்சி வழக்கை நம்ம அரசியலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், அந்த பெண்களுக்கு எதிராக நடந்தவர்களை குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம், வாங்கி கொடுத்தோம். இன்றைக்கும் அதை தான் செய்கிறோம். நம்ம அரசு, நம்மளுடைய நோக்கம் இதுதான். நான் தான் சொல்கிறேனே, ரெண்டாயிரத்தி பதினேழில் ரஷ்யாங்கிற அந்த குழந்தையோட வாதத்தில் நாங்கள் இன்டர்வீனராக இடையீட்டு பெட்டிஷனில் நாங்கள் ஒரு வழக்கறிஞரை நியமித்து அவனுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் உள்ளே வந்திருக்க வேண்டியதானாங்கிறேன். உங்கள் உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும், அண்ணாமலைக்கிட்டையும் வழக்கறிஞர் இல்லை, எடப்பாடிட்டையும் இல்லையான்னு கேட்குறேன் நான். அப்போ உங்களுடைய நோக்கம் அந்த குழந்தைக்கு நியாயம் பெற்று கொடுப்பதல்ல, அந்த குழந்தைக்கு எதிரான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதல்ல. இதை வச்சுட்டு திமுக மேலே சும்மா ஒரு பஞ்சு டைலாக் மாதிரி, யார் அந்த சார், நீ தான் அந்த சார். இப்போ அப்படித்தானே வரும். ஒன்று என்ன தம்பி, வழக்கு தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்கள் ஆயிரத்தை பேசிகிட்டு இருக்கலாம். தீர்ப்பு வந்துருச்சு இல்லை, ஓகே, உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை, இதில் தீர்ப்பில் எந்த டவுட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும்? அரசியல் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்ல. நாங்கள் இவ்வளோ தூரம் முன்னெடுத்ததனால்தான் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வந்தது சொல்லுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய செய்தியை இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்களா தம்பி? நீங்கள் வாங்க, முந்தி மாதிரி வந்து பெண் பிள்ளைகள் தங்களுக்கு ஒரு அவமானம்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை, குற்றவாளிகள் தான் அவமானப்படணும், அப்படி ஒரு தீர்ப்பு, நல்ல தீர்ப்பு வந்திருக்கு, பெண் பிள்ளைகள் இனிமேல் யாருக்கும் இரையாகாதீர்கள், எவனாவது ஒரு லூசு போய் இந்த மாதிரி பண்ணான் அப்படின்னா இம்மிடியட்டாக நீங்கள் வாங்க, உங்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். அதானே கரெக்டு. இப்பவும் நீங்கள் யாரோ ஒருத்தனை மறைக்கிற மாதிரி பேசுனீங்கன்னா இப்போ அந்த நெகட்டிவ் மெசேஜ் போதா இல்லையா பிள்ளைகளுக்கு? அப்போ உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வராது போல இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைங்க முன்னுக்கு வருமா? அப்போ இவங்களுக்கு இவங்களுடைய நோக்கம் வந்து தம்பி, சமூகமோ பெண் பிள்ளைகள் மீதோ இவங்களுக்கு அக்கறை கிடையாது. எதையோ ஒன்றை எடுத்துக்கிட்டு ஒரு பஞ்சு டயலாக்கை போட்டுக்கிட்டு ஒரு ஆடியோ வீடியோ வெளியிட்டுக்கிட்டு இதுதான் இவனு வேலை. இந்த வேலையை தான் இன்னைக்கு நான் கூட அந்த ஏழரை சனியும் அத்தோட முடிஞ்சுன்னு நினைச்சேன். இன்னைக்கு ஒரு ஆடியோ அந்த ஏவியும் இவரையும் பிரிக்க முடியாது போல. அதாவது பிரியாமல் இருப்பது எது அப்படின்னா அண்ணாமலையும் ஆடியோ வீடியோவுங்கிற கதையா இருக்கு. கொடுமை.